munjikesamunivar Thiruvalankadu பஞ்ச சபைகளில் மூத்த சபையான ரத்தன சபை. அவருடைய ஜீவசமாதி 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என கூறுகின்றனர். ஆனால் அந்த இடம் தற்போது வெளிப்புறம் சிதில் அடைந்த மாதிரி காணப்படுகின்றன. அத்தனை சிவனடியார்களும் அத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயிலை சற்று சீரமைத்தால் நன்றாக இருக்கும். சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் கார்கோடகன் எனும் பாம்பு ஒரு நாள் சிவனின் கையிலேயே விஷத்தை கக்கி சிவனின் சாபத்தை பெற்றது. தனது தவறை வருந்தி திருந்திய கார்கோடகன் ஈசனிடம் மன்னிப்பு கேட்க சாபத்துக்கு பிராச்சித்தமாக நீ பூலோகம் சென்று பல சிவன் கோயில்களை வழிபட வேண்டும். நிறைவாக திருவாலங்காட்டில் எம்மை நோக்கி தவம் இருக்கும் சுனந்த முனிவர் என்பவரை நீ பணிந்து வணங்க வேண்டும். அவரது ஆசியும் கடைக்கண் பார்வையும் உன் மீது பட்ட அந்த நொடியில் உனது சாபம் நீங்கும். அந்த நொடியில நான் அங்கு தோன்றுவேன் என்று சிவபெருமான் சொல்ல, அதன்படி கார்கோடகன் ஒரு முனிவராக இந்த பூமிக்கு வந்து பல சிவன் கோயில்களை வழிபட்டார். கார்கோடகன் வழிபட்ட இடம்தான் கோடன்பாக்கம் ஆகி அதுவே பின்னர் கோடம்பாக்கமாக சென்னையாக மாறியது. நிறைவாக திருவாலங்காடு வந்த கார்கோடகனுக்கு சுனந்த முனிவரின் ஆசியும் கிடைத்தது. அவனது சாபமும் நீங்கியது. சுனந்த முனிவர் கடும் தவம் புரிந்தார். அதனால் அவரது தலை மீது முஞ்சி புல் எனப்படும் ஒரு வகை புல் படர்ந்து வளர்ந்தது. இதன் காரணமாகத்தான் அவர் முஞ்சிகேசர் என பெயர் பெற்றார். கேசம் என்றால் முடி. சிவனுக்கும் காளிக்கும் நடைபெற்ற தாண்டவ போட்டியை நேரடியாக கண்ட முஞ்சிகேச முனிவர் மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்த பொழுது அவருக்கு நடந்த உபநயன சடங்கில் முஞ்சிகேச முனிவர் கலந்து கொண்டார். கார்கோடகனுக்கு ஏற்பட்ட சாபத்தையும் போக்கிய அந்த முஞ்சிகேச முனிவர் இவர் திருவாலங்காட்டில் முஞ்சிகேச முனிவராக வீட்டிருந்து அருள் பாலிக்கிறார். பஞ்ச சபைகளில் மூத்த சபையான திருவாலங்காடு ரத்தின சபை சிவன் கோயில் அருகே அவரது ஜீவசமாதி தனி கோயிலாக அமைந்துள்ளன. இந்த ஜீவசமாதி சுமார் 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என அறியப்படுகிறது. தமிழகத்தில் சுமார் 10-15 பழமையான சிவன் கோயில்கள்ல முஞ்சிகேச முனிவருக்கு சன்னதி உண்டு. ஸ்ரீ கச்சீஸ்வரர் என்னும் பழமையான கோயில் சென்னை ஸ்ரீ காளிகாம்பாள் கோயில் அருகே உள்ளது. இங்கும் முஞ்சிகேசர் முனிவருக்கு சன்னதி உள்ளது. திருச்சிற்றம்பலம். அத்தகைய முனிவரின் ஆசி பெற்று இப்பிறவில் நாம் காண்போம்.